Maria, hi sis. Maria, hi sister, வணக்கம். வாங்க வாங்க மரியா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மணியா, மணியா சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? மணியா தம்பியா? Okay okay. நான் ஃபஸ்ட்டு எம்மா பார்த்தோன்னா மரியா நினச்சேன், அப்புறம் மணியான்றதான் சிஸ்டர் நினச்சிட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா என்னோடய லைவ்க்கு? நான் இந்த சேனலில் இப்போ லைவே போடுறதில்ல. நீங்கள் சேனலாக சப்போர்ட் ஐடியா? Fine sister. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? நீங்கள் எந்த ஏரியா? மணியா தம்பி, நீங்கள் எந்த ஏரியா?
Yes, first time. Okay okay. நானும் இதில் லைவே போடுறதில்ல. எனக்கு மொத்தம் மூணு சேனலு. சரி சும்மா ஆன் பண்ணி வைப்போம், போடுறதே இல்லைன்ட்டு ஆன் பண்ணேன். பரவாயில்ல, நீங்கள் வந்திருக்கீங்க. No channel. Oh, support I D. Super super. சாப்பிட்டீங்களா? ஆனால் லைவ் நான் வேறு ஒரு சேனலில் தான் போடுவேன். சென்னை. Okay okay. சென்னையில் இப்போ மழையா? புனிதா சிஸ் வாங்க ஹாய்ன்னு சொல்லி. புனிதா சிஸ், நான் இந்த சேனலில் லைவே போடுறதில்ல புனிதா சிஸ். என்னோட இன்னொரு சேனல் இருக்குல்ல, இதில் ஹாய் போடுங்க சிஸ்டர், நான் அதில் வந்து கமெண்ட் பண்ணுறேன். சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள்? நான் இன்னும் சாப்பிடல பிரதர். நான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு அப்படி இருக்கேன். புனிதா சிஸ் பிரதர் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நான் தென்காசி ஷாப்பிங்கில் தான் லைவே போடுறேன். பரவாயில்ல, நான் ரொம்ப நாள் கழிச்சு மாதம் கழிச்சு போடும்போது நீங்கள் வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அவங்க நல்லா இருக்காங்க. லைவ் ஆமாம், லைவ் இந்த சேனலில் போடல சிஸ்டர், தென்காசி ஷாப்பிங்கில் தான் போடுறேன். போடணும், அது நான் போடாதனால அப்படியே க்ளோஸ் ஆகி இருக்கு. யாரெல்லாம் இருக்கீங்க? எனக்கு ரெண்டு பேர் காமிக்குது. போடுறதே இல்லை. இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? நீங்களே வந்தீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. காட்ஸ் கிரேஸ் நல்லா இருக்கேன் சிஸ்டர். இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா?
என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் ரசம். நான் இன்னும் சாப்பிடல சிஸ்டர். ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு அப்படி இருக்கேன். நோட்டீஸ் வந்துச்சு சிஸ்டர். சிஸ்டர் ப்ரோ புரியல. செகண்ட் லைக் யார் போட்டா? அப்போ இதில் அப்படியே ஆன் பண்ணி விட்டா ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன புனிதா சிஸ்? நான் தான் லைவே போடுறதில்லல்ல. சரண்யா பிரின்சி சிஸ்டர் வாங்க. நான் தான். அப்பா எத்தனை மாதம் கழிச்சு லைவ் போட்டிருக்கேன், கரெக்டாக வந்திருக்கீங்க சரண்யா சிஸ். நான் அந்த தென்காசி ஷாப்பிங்கில் தான் போடுறேன். எப்படி இருக்கீங்க பிரதர்? எப்படி இருக்காங்க? குட்டி பொண்ணு இப்போ ஃபிஃப்த்து படிக்கிறாள்ல? சரி, குட்டி பொண்ணு இப்போ என்ன படிப்பா? தேர்ட் ஸ்டாண்டர்டா செகண்ட் ஸ்டாண்டர்டா? எல்லாரும் நல்லா இருக்கோம் டியர். ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். அன்றைக்கி நான் ஒரு நாள் அம்பைய சேரன் மகாதேவியை வரும்போது உங்களையே தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு இருக்கோம். அம்மா சிஸ்டர் ஆன் பண்ணிட்டு நீங்கள் பேசாமல் இருந்தாலே போதும் சிஸ்டர், பட்டு வந்துடும். Okay okay sister. இடையில எனக்கு இது நோட்டிஃபிகேஷன் எதுவுமே போகவே இல்லை. அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த சூப்பர் பெட் சேனலில் லைவ் போடவே இல்லை. அதனால் என்ன ஆயிட்டுனா லைவே வந்து ஒரு லாக் ஆன மாதிரி ஆயிட்டு. சரி அப்போ ஆன் பண்ணி விடுவோன்ட்டு ஆன் பண்ணேன். தென்காசி ஷாப்பிங்கில் டெய்லி போடுறேன் லைவ். என்னோடய வீடியோக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க சிஸ்டர். அந்த தென்காசி சொன்னீங்களா, இதுலேருந்து கண்டிப்பாக கொடுக்குறேன் சிஸ்டர். ஆல்ரெடி நான் கொடுத்துருப்பேன், ஆனால் நான் கொடுக்குறேன் திரும்பவும் வந்து. சரண்யா சிஸ் சாப்பிட்டீங்களா? டியர் ஒர்க்கில் இருக்கேன். Bye bye sister, take care, God bless you sister.
சாப்பிட்டேன் இப்போதான். Bye bye. Punitha sis live போடுறீங்களா?